பேரன்பு கொண்டோரே, பெருமதிப்பிற்குரியோரே, சிறந்தாழ்த்தி வணங்குகிறேன் உங்கள் அனைவரையும். காசி சத்திரத்தின் சார்பாக நன்றி சொல்ல வந்தேன், அதையும் நன்று சொல்ல வந்தேன் அன்புடனே. காசி எனும் புண்ணிய கேத்திரத்தில் 10 மாடி கட்டிடத்தில் தேசமே வியக்கின்ற புதியதொரு சத்திரம் லட்சம் சதுரடியில் உருவாக காரணமான எங்களை வழிநடத்துகிற அருள்மிகு காசி விஸ்வநாதருக்கு எங்களின் முதல் நன்றி. தோற்றுவித்தவர்கள் தொலைநோக்கு பார்வையுடன் 200 வருடங்கள் முன்பே காசியின் மைய பகுதியிலே 65,000 சதுரடி நிலத்தை வாங்கி வைத்திருந்த எங்களின் மூதாதையர்களுக்கு கோடானு கோடி நன்றிகள். சிக்கலில் இருந்த சிக்ரா நந்தவனத்தை மீட்டு தந்த தெய்வ திரு பல ராமசாமி அண்ணன் அவர்களுக்கும் அவர்தம் இணை நிர்வாகிகளுக்கும் மூத்தோ அழகப்பண்ணன் உள்ளிட்ட மீட்பு குழுவினர் அனைவருக்கும் நன்றிகள். கேட்டவுடன் ஒப்புதல் திறப்பு விழா தலைமை துணை ஜனாதிபதிக்கு எங்களின் நன்றிகள். மீட்பு பணி முதல் இன்று வரை எல்லாவற்றிலும் துணை நிற்கும் பிரதமர் மோடிஜிக்கு எங்களின் நன்றிகள். தூய்மையான நிர்வாகம் மாநிலம் முழுவதும் ஓய்வின்றி உழைக்கின்ற ஒப்பற்ற முதல்வர், வாழ்த்திடுவோம் வாழ்த்திடுவோம், இன்னும் உயர நல்லவராம் யோகிஜிக்கு எங்களின் நன்றிகள். வாழ்த்தரங்க தலைமை நாங்கள் பார்த்தவுடன் நேசமுடன் பேசி அப்பச்சி போல எங்களை ஆசீர்வாதம் செய்து 10 மாடி கட்டிடத்தில் தரைத்தளத்திற்கென 3 கோடி தந்த வள்ளல் ஐயா ஏசி முத்தையா அண்ணன் தேவையாட்சிக்கு நன்றிகள். காசியில் நகரத்தார்கள் அன்றும் இன்றும் என்று ஓசையின்றி உயர்வாக சொன்ன ஐயா சொற்சிலம்பம் ஆடுகிற பொற்கிழி கவிஞருக்கு உரக்கச் சொல்லிடுவோம் நன்றிதனை மகிழ்ச்சியுடன். கட்டிட நிதியாக கோடி ரூபாய் தந்த கொடைவள்ளல்களாம் காசி விஸ்வநாதருக்கு நாளெல்லாம் சந்தனம் தரும் அபிராமி அடைமொழியார் பூலாங்குறிச்சி ராமநாதனார் செட்டிநாடு குடும்பம். ஓகே. கோடி கொடுத்த பெருங்கொடையாளர்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் இந்த கட்டிடம் நல்லபடி கட்டிட எல்லா வகையிலும் உதவிகள் செய்த அனைத்து துறை அரசு அலுவலர்களுக்கும் இந்த விழா சிறப்புற நடைபெற உதவிகள் செய்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவலர்களுக்கும் எங்களது நன்றிகள். அவசரமா முடிக்குதுன்றதுனால எல்லாருக்கும் நன்றி. A big thanks to all.